வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. செப்டம்பர் ஆறு, நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்னும் தலைப்பில் நம்மை சிந்திக்க சொல்கிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே என்று. வள்ளுவர் சொல்லுவார் அல்லவா, மிகினும் குறையினும் நோய் செய்யும். நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்று. அந்த வகையிலே இந்த உடம்பை நீங்கள் கவனித்தால் இந்த மனித உடலானது எலும்பும் சதையும் ஆக இருப்பது நிலத்தின் மாற்று வடிவம். அதிலே தங்கியிருக்கிற உயிராற்றல் உயிர் சக்தி விண்ணின் மாற்று வடிவம். இந்த பாத்திரத்திலே அருமையாக சுற்றி ஓடிக்கொண்டிருப்பது எப்போதும் எதுவென்றால் நீர், நெருப்பு, காற்று என்ற மற்ற ஐந்து பௌதிக பொருட்களில் மற்ற மூன்று பௌதிக பொருட்களாகும். இங்கே என்ன செய்தி என்றால், இந்த மூன்று ஓட்டங்களும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சீராக இருக்க வேண்டும். இதனை மருத்துவத்திலே வாதம், கபம், பித்தம் என்கிறார்கள். இந்த மூன்றும் வாதம், கபம், பித்தம் என்று சொல்லப்படுகிற நீர், நெருப்பு, காற்று இந்த ஓட்டங்கள் அனைத்தும் எப்போதும் குறையாமலும் மிகாமலும் இருக்க வேண்டும். அதுதான் முறை. அது மாறினால் அதுவே நோய். அது மாறும்போது உடலிலே ஒரு ஒவ்வாத ஒரு வலி ஒரு இடத்திலே ஏற்பட்டால் அதைத்தான் நோய் என்கிறோம். அது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும், சமன் செய்யப்பட வேண்டும். அன்றேல் அது நீடிக்குமானால் நீடித்து அந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்று சொல்லப்படுகிற ஏதில் ஏதேனும் ஒன்று முற்றிலுமாக தடைபட்டு போனால் அங்கே சம்பவிப்பதுதான் மரணம் என்பதனாலே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய எளிய முறை உடற்பயிற்சியிலே இந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் என்பது எப்போதும் சீராக உடலில் இயங்குவதற்கான அற்புதமான பயிற்சி முறைகளை வகுத்து தந்திருக்கிறார். அதிலும் மிக குறிப்பாக இந்த எளிய முறை உடற்பயிற்சியின் இறுதியிலே அற்புதமாக சொல்லித் தருகிற அந்த ரிலாக்ஸேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்கிறோமே, ஓய்வு பயிற்சி, அந்த உடல் தளர்த்தல் பயிற்சி, அற்புதமான அந்த பயிற்சியோடு இந்த மூன்று ஓட்டங்களும் சமமாக வைத்துக்கொள்ள அது உதவுகிறது என்கிற செய்தியினை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.